இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானாக கண்டேன். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். தேவனே தம்முடைய பிள்ளைகளை நம்பி மிகப்பெரிய பதவிகளையும் முக்கிய பொறுப்புகளையும் மிகப்பெரிய அளவில் பணத்தை கையாளவும் திறம்பட காரியங்களை செய்யவும் ஞானமாய் பேசவும் பலவிதமான தாலந்துகளையும் கொடுக்கிறார். அதை சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும். அதுவே தேவனுடைய விருப்பமாக இருக்கின்றது. அப்படி செய்ய நாம் தவறும் போது அவர்களை எச்சரிப்பார். உணர்ந்து கொள்ளாமல் அவர்கள் மனதையும் மனிதர்களையும் கடினப்படுத்துவார்களானால் அவர்களை உணர்த்தி மனம் திரும்ப உதவியும் செய்வார். அப்படியும் அவர்கள் தேவ சத்தத்தை கேட்க மறுத்தால் தங்களது பதவி, பணம், பொறுப்பு எல்லாவற்றையும் இழக்க நேரிடுகின்றது. நோவா உலகத்தோடு இருந்தானே அன்றி உலகத்தாரை போல அல்ல. அவன் உன்னதமான தேவனை நோக்கி இருந்தான். அவனுடைய சிந்தனைகள் உலகத்துக்குரியதாக இல்லை. தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். தேவன் கொடுத்த பணியை, வேலையை செய்து முடித்தான். அதுவும் குடும்பமாக சேர்ந்து செய்வது என்பது மிகப்பெரிய கடினமான காரியம். நோவா எத்தனை நல்ல தகப்பனாக, நல்ல கணவனாக, சிறந்த வேலையை செய்கிறவனாக இருந்தால் அவனுடைய வார்த்தைகளுக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்திருப்பார்கள். தன்னுடைய செயல்களின் நிமித்தம் தேவன் அவனை நீதிமானாக கண்டார். இன்று நம்மையும் நீதிமானாக காண விரும்புகின்றார். நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றிலும் உண்மையாய் நடந்து நீதியாய் செயல்படுவோம். அப்பொழுது நம்மை நம்பி மிக பெரிய பொறுப்புகளையும் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களையும் நீதிமானாக மாற்றியதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.